பாசமலை சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்து தானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ள இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எளிச்ச வாய மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு எம் பூசுறது பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது ஐயா நம்ம வீட்டுல பாத்திரம் இருக்குங்களா இல்ல பாத்திரமே இல்லையா சரி போ டே மூஞ்சிரு நீ அந்த சைடு கத்து டே பிரிச்சாளி நல்ல மரத்து நல்லா பாத்து கடையை போடு நான் போய் ஏதாவது ஓட்டை ஓட சொல்லிட்டு கண்டு விசாரிச்சுட்டு வர்றேன் சரிண்ணா

அப்போ மனைவி மகாவை மறைச்சிட வேண்டியதுதான் நான் ஒரு கல்யாணமாகாத கன்னி பையன் எங்க அக்கா கல்யாணமாகாத கன்னி பொண்ணு அப்போ ஜில்மா அப்ப எத்தனை மழை போட ஒரு பத்து ஜில்மாவை தாக்கு பத்து முளம் போடு ஏ பூவே உன் பேர் என்ன செவ்வந்தி என் பேர் அழகிராமன் சும்மாடா ஆர்லிக்ஸ் பாட்டுக்கு லேப்பு சுத்தின மாதிரி உன் பேர் என்ன நாயுடா கேட்டுதே

என்னங்க சாப்பிடாம போறீங்க சாப்பாடா ஆமா அஞ்சு மழை பூ வாங்கினா சாம்பார் சாதம் பத்து மழை வாங்கினா கோழி எட்டி சோறு போடுவோம் இது எங்க ஊர் பழக்கம் பதினஞ்சு மழை வாங்கினா ஒரு பாட்டில் சாராயம் வாங்கி வைப்பீங்களா இந்த சம்பிரதாயத்தை பதினெட்டு பட்டியல நான் கேள்விப்பட்டதே இல்லையே ஆமா இந்த ஊர் பேர் என்ன சாவடிச்சாம்பட்டி மாமா வீட்டுக்கு வாயா உன்ன பேசிக்கிறேன் எங்க உங்க பேர் என்னங்க அதான் எங்க அக்கா விடல மூடுற வாயா அம்மா, நீங்கள் என்ன வேலை பார்க்கறீங்க பாத்திரம் நீங்கள் தண்ணி குடிங்க தண்ணி குடிங்க இனிமேல் நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம் தம்பி பாத்திர கடை வச்சிருக்காராம் பெரிய ஆளு தான் அமைக்குது மேமே பாத்திரம் இனிமேல் நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம் நீங்க என்ன வியாபாரம் பண்ணீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு

இவளுக்கு எப்ப கண்ணி கழியிறது அது வரைக்கும் நான் உட்கார்ந்துருந்தேன்னா ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து என்ன கழிய வச்சிருவாங்க நான் ஓடி போயிடுறேன் எங்க ஓடுறீங்க உங்க அக்காவுக்கு ரொம்ப இழுக்குது அதான் பாக்க வந்த அதை வைத்த குடிந்தா போக ஐயோ தம்பி நீ போய் நெருப்பு கொண்டுட்டு வா எரிச்சிடலாமா சும்மா இருப்பா அதோட மிளகாய் சேர்த்து கொண்டுட்டு வா என்ன இது சைக்கிளுக்கு காத்து அடிக்குது என்னடா இது முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும் இப்ப நாலஞ்சு மிளகா போட்டிருக்க வலிப்பு நிக்கலையே ஓ வியாதி முத்தி போச்சுதா இனிமே இவ புழைக்கிறது அவன் கையில தான் இருக்குது கையில ஆண்டவன் கையிலோ அக்கா

நீ விரல வச்சதை உடனே நின்று போச்சுத உன் விரலில் ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவள் வாயில் விரலை வச்சுக்கிட்டே இரு அவள் பொழைச்சிக்குவா இவன் பொழைச்சிக்குவா என் விரல் செத்து போயிடும் வைத்தியரே வெளியில தெருவில் போய் என் விரல மூலிகை செத்து இருக்குன்னு சொல்லிடாதீங்க ஊரில் இருக்கிற பயிர் பூரா லைனில் வந்து என் விரலை சப்பி எடுத்துருவான் இவ செத்தா என்ன பொழைச்சா என்ன கொலை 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 வைங்க வைங்க

மகா நீ நல்லா வரிச கேலி போடு மகா ஐயோ டேய் மீனோட மசாலாவும் தடவி இருக்கேன் அப்படியே போய் மகா 나டுகுள்ள தலைய மீன் நீ நீtinால் சரி ஒன்ன மீந்துனா சரி போடா காலையில வந்து ஏஏ એમ வியாபாரம் தேடுறே எப்படி ஆமா இல்லேன்னா தினம் 1 லட்சம் எடுத்து போய் பேங்க்ல அக்கவுண்ட்ல போட்டு வைக்கணும் சும்மா ரெடிட்டனா கூர் கட்டி விக்ற பேச்ச பாரு சரி நவத்துமா என்னங்க கடைசாமியை தம்பி கிட்ட கொடுங்க அவன் போய் கடையை திறக்கட்டும் கடையா எந்த கடை அதான் பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்களே ஆமா இருக்கு உங்களுக்கு இருக்குல்ல எனக்கு இல்ல பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்க நான் எங்க சொன்னேன் பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறவனு சொன்னேன் இவ்வளவு விளக்கமா சொல்லவே இல்லையா என்னத்துக்கு விளக்கமா சொல்றது எங்கடா சொல்ல விட்டீங்க பாத்திரம்னு வாயை திறந்த அதுக்குள்ள உக்கா கோழி வச்ச அமைக்க எதையுமே சொல்ல விடல எங்க என்ன முடிச்சா சொல்ல விட்டீங்க அரையும் குறையமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க நீங்களும் தெருத்திருவா சுத்துறவர அப்ப நீங்க ஏற்கனவே தெருத்திருவா சுத்தினவங்களா என்ன நாங்க பூவிக்கிறோமே நான் ஏன் பூசுறவேன் ரெண்டு மெரிச்சி ஆகி போச்சு விடு மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்லுவாங்க தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவன் அடிவாரத்திலேயே உருட்டு தான் நான் ஏறுவேன் உக்கா பக்கத்துல நிக்கிறா என்னமா சிங்கப்பூருக்கு ட்ரக்கால கத்துற மாதிரி கத்துறேன் போறாயே பாத்திரங்களுக்கு இயம் பூசுறது பாத்திரங்களுக்கு ஓட்டு இடைக்கிறது யோ இயம் பூசுறவர நான் தாங்க எது எதுக்கு இயம் பூசுவ பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க எனக்கு வேண்டாம் அண்டாவுக்கு இயம் பூச எவ்வளவு ஆகும் அண்டாவுன்னு என்ன சைஸுங்க இந்த தம்பி சைஸ் வச்சுக்கோங்க இவன் சைஸுங்களா பெரிய அண்டா அப்ப இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க மூணு அண்டாவுக்கு ஐயோ மூணு அண்டாவா அப்ப எழுபத்தஞ்சு ரூபா கொடுங்க

வடச்செடி தலையா அடுப்பதவை நான் என்ன டம்ளர் கைய பூச போறேன் பூச போறது பெரிய அண்டாடா என்ன இவ்வளவு கறி போட்டிருக்க இப்ப அண்டா வரப்போகுது இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு ஐயம் பூசினது இல்ல நான் அண்டாவுக்குள்ள ஐய தெரிஞ்சிட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும் நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும் ஏன்னா ஐயம் பூசுன மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பழிய இருக்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா என்னையா அது குண்டா அண்டாங்க முதல்ல இத பூசு இத வர இதா இத பூசு

விட மாட்டேன் படுக்க வச்சு மூஞ்சி விட மாட்டேன் காலங்காத்தால எங்களை பழி இல்ல ரொம்ப அம்சமா இருக்கிறேன் இப்படியா போன வீட்டையும் சேர்க்க மாட்டாங்க ஊருக்குள்ள சேர்க்க மாட்டாங்க விடாது ஓடி போய் சுடுகாட்டுல படுத்துக்க அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதயத்தை ஒரு சமாதி வந்து பூசுறேன் போடா